ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பதசங்கரம் லோகசங்கரம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. இன்று நாம் தேவி மகாமித்தியத்தில் காண இருப்பது நான்காவது அத்தியாயமாகிய தேவியினுடைய ஸ்துதி தியானத்திலிருந்து இந்த துதியானது ஆரம்பிக்கின்றது. இந்த தானத்தில் தேவியானவள் பல்வேறு வடிவாக வீரியமிக்கவளாகவும் துராத்மாவாகிய மகிஷாசுரன் அந்த அசுரசேனை தேவியால் அழிக்கப்பட்ட பின் தேவேந்திரனும் தேவகணங்களும் வணக்கத்தால் வளைந்த கழுத்தும் தோளும் மகிழ்ச்சியால் புலங்காங்கிதமடைந்த அழகிய உடல்களும் உடையவர்களாய் அந்த தேவியை சொற்கொண்டு அனைவரும் போற்றினார்கள். எந்த தேவி தனது சக்தியால் இந்த உலகையெல்லாம் வியாபிக்கிறாளோ, எல்லா தேவகணங்களின் சக்தியும் எவளுடைய வடிவில் ஒன்று கூடுகிறதோ, எல்லா தேவர்களாலும் மகரிஷியாலும் பூஜிக்கப்பட்டவள் எவளோ அந்த அம்பிகையை நாம் பக்தியுடன் வணங்குகிறோம். அவள் நமக்கு நலன்களை அருள வேண்டும். யாருடைய ஒப்புயர்வற்ற பெருமையும் பலத்தையும் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனும் கூட வர்ணிக்க இயலாதோ அந்த சண்டிகை அசுபத்தினால் ஏற்படும் பயத்தை போக்கி அகில உலகையும் பரிபாலிக்க திருவுள்ளம் கொள்ள வேண்டும். புண்ணியவான்களுடைய வீடுகளில் ஸ்ரீதேவியாகவும், பாவிலுடைய வீடுகளில் மூதேவியாகவும், திருந்திய மதியுடையவர்களின் உள்ளத்தில் புத்தியாகவும், நல்லோர்களின் சிரத்தையாகவும், நற்குலத்தில் உதித்தவர்களுடன் வெட்கமாகவும் எவள் தானே விளங்குகிறாளோ அவளே ஆகிய உன்னை நான் வணங்குகிறோம். தேவியே, உலகனைத்தையும் நீதான் காத்து அருள வேண்டும். தேவியே, உனது நினைத்தற்கரிய வடிவையோ, அசுரர்கள் அளிக்கும் அளவு கடந்த வீரியத்தையோ, எல்லா தெய்வங்களுடைய அசுர கணங்களுடைய நிகழ்ந்த போரில் உனது அற்புத செயல்களை எங்கனம் நாங்கள் வர்ணிப்பது? உலகம் அனைத்திற்கும் காரணம் நீ. நீ முக்குண வடிவானவள், குணதோஷங்களுடன் காணப்படுபவள் அல்ல. ஹரிஹராத்தியர்க்கும் எட்டாதவள், எல்லோருக்கும் புகலிடம் கொடுப்பவர். இந்த உலகெல்லாம் உன்னுடைய ஒரு அம்சத்தில் தோன்றியுள்ளது. முதன்மையானாலும் மாறுபடாததும் உயர்ந்ததுமான மூல பிரகிருதி நீ. தேவி, எல்லா யாகத்திலும் எந்த உச்சாரணத்தால் தேவர்கள் அனைவரும் திருப்தியடைகிறார்களோ அந்த சுவாகா வடிவினலாக தேவி விளங்குகிறாள். பித்ருக்களின் திருப்திக்கும் காரணம் அம்பிகைதான். ஆனது பற்றியே ஜனங்களால் ஸ்வதா என்று உச்சரிக்கப் பெறுகிறாள். தேவி, நீ பகவதி. முக்திக்கு வித்தானதும் நினைத்தற்கரியதுமான மகாவிரதமும் பரவித்தையும் எதுவோ அதுவும் நீ. இந்திரியங்களை அடக்கியவர்களும் தத்துவத்தின் சாரத்தை கை கொண்டவர்களும் மோட்சத்தில் நாட்டம் உடையவர்களும் முழுவதும் மாசற்றவர்களுமான முனிவர்களால் அபியாசம் செய்யப்படுகிற இடையராது நாடப்படுகின்றார்கள். நீ சப்த வடிவானவள். பரிசுத்தமான ரிக்வேதத்திற்கும் யஜுர்வேதத்திற்கும் பாடுதற்கு இனிய பதங்களுடன் கூடிய உத்கீதத்தால் அழகு பெற சாம வேதத்திற்கு உறைவிடம் நீயே. மூன்று வேத வடிவான தேவி நீ. நீயே உலகை போஷிக்கும் ஜீவனம். உலக அனைத்தின் துன்பத்தை போக்கக்கூடிய பர தேவதையும் நீயே. தேவி சாஸ்திரங்களின் சாரத்தை உணரும் புத்தி வடிவினல். கிடத்திற்கரிய பிறவிக்கடலை கடந்து விக்கும் பற்றின்மை என்னும் பாடகமாகிய துர்கா தேவி விஷ்ணுவின் இருதயத்தை தனியிடமாக கொண்டு விளங்கும் ஸ்ரீதேவி ஸ்ரீ சந்திரமௌலியிடம் பிரியாதுரையும் கௌரியும் அம்பிகைதான். பரிசுத்தமான புன்முறுவலுடன் பரிபூர்ண சந்திரபிம்பம் போலும் மாசற்ற பொன்போலும் ஒளிய காந்தி கிரணங்களை அம்பிகையானவள் தன்னுடன் வைத்திருக்கின்றார். திருமுருகம் காணப்பட்ட போது கோபத்தின் வசமான மகிஷாசுரனால் விரைவில் அது தாக்கப்பட்டதுதான் மிக வெகு ஆச்சரியம். தேவி உதயத்தில் சிவந்த சந்திரன் போலவும் கோபத்தால் புருவம் நெறிந்து கடுமையாகவும் விளங்கிய உனது முகத்தை கண்டதும் மகிஷாசுரன் உடனே பிராணனை இழக்காததும் மிக விசித்திரமே. கோபம் கொண்ட யமனை கண்ட பின்னும் எவரால் ஜீவிக்க முடியும்? தேவி, அருள் புரிய வேண்டும். உன்னை மீறியவர்கள் எவரும் இல்லை. நீ கோபம் கொண்டால் இந்த உலகத்தின் நன்மைக்காக அசுரகுலங்களை அப்போதே அளிக்கிறாய். மகிஷாசுரனுடைய பரந்த சேனை நாசமாக்கப்பட்ட போதே அது நன்கு உண்டானதாக மாறியது. எப்போதும் உயர்வற்ற உயர் நலமளிக்கும் நீ எவர்களிடம் மிகவும் பிரீத்தியுடன் காணப்படுகிறாய். அவர்களே ஜனசமூகத்தில் சம்மானம் பெறுகின்றார்கள். அவர்களே செல்வமும் அவர்களுக்கே புகழும் உரியதாக்குகின்றன. அவருடைய தர்ம வர்க்கம் குறைவுபடுவதில்லை. மனைவிமாரும் மக்களும் பணியாட்களும் நிறைந்த அவர்கள் செல்வவான்களாக விளங்குகிறார்கள். தேவி, உனதருள் நல்வாழ்க்கை எய்தியவன் மிகுந்த ஆதரவுடன் நாள்தோறும் இடைவிடாது தர்ம காரியங்களை எல்லாம் செய்கிறான். பிறருக்கு ஸ்வர்க்கத்தை அடையச் செய்கிறான். ஆகையால் இந்த மூ உலகிலும் பயனை அளிப்பவள் நீயே அல்லவா? கடத்தற்கரிய கஷ்டத்தில் நினைக்கப்பட்டால் நீ எல்லா ஜீவருடைய பயத்தையும் போக்குகிறாய். இன்பத்தில் நினைக்கப்பட்டால் நலன்மிக்க மதியை அளிக்கிறாய். ஏழ்மையும் துன்பத்தையும் பயத்தையும் போக்குபவள் அம்பிகை நீயே. எல்லோருக்கும் உபகாரம் செய்ய எப்போதும் உருகும் நெஞ்சுடையவர்கள் உன்னை தவிர யார் உளர்? தேவி, கொடியோராகிய அவர்கள் கொல்லப்பட்டதால் இந்த உலகம் இன்பம் எய்துகிறது. நரகத்தில் நித்தியவாசம் செய்யக்கூடிய பிரபலமான பாவத்தை இவர்கள் செய்தாலும் செய்யட்டும். அதனால் போரில் என்னிடம் உயிர் துறந்து தேவலோகம் செல்லட்டும் என்று எண்ணியே நிச்சயமாக நீ எதிரிகளை கொல்கின்றாய். அசுரர்களையெல்லாம் பார்த்த மாத்திரத்திலேயே நீ பஸ்மமாக்க முடியாததா என்ன? எனினும் எதிரிகள் மேல் ஆயுதங்களை பிரயோகிப்பதால் இவர்கள் எதிரிகளே ஆனாலும் ஆயுதங்களால் புனிதமாகிய நல் உலகை அடையட்டும் என்பதே அவரிடம் நீ மிகுந்த கருணை மிக்கவளாக உனது எண்ணம் அமைந்திருக்கிறது. உன் வாளினின்று போந்த ஒளிக்கற்றையின் மின்னனாலும் சூலத்தின் முனையினின்றும் போந்த காந்தியின் பெருகும் மையினாலும் அசுரர்களின் கண்கள் அவியவில்லை என்றால் அது அவர்கள் குளிர்ந்த கிரகங்களுடன் கூடிய சந்திரபிம்பம் போன்ற உனது திருமுக மண்டலத்தை காணப்பெற்றதால் தான். தேவி, கெட்டவர்களின் போக்கை அடக்குவது இயற்கைதான். உனது ஓமையற்ற இந்த அழகு வடிவு பிறரால் சிந்திக்கக்கூடியது. தேவர்கள் பராக்கிரமத்தை அபகரித்தவர்களை அழிப்பது உனது வீரியம். இதனால் சத்துருக்களிடம் உனது தயை பிரகடனம் செய்யப்பட்டது, வெளிக்காட்டப்பட்டது.
இந்த உனது பராக்கிரமத்திற்கு எதை உவமை கூற இயலும்? அடியார்களை வசீகரிப்பதாக இருந்தாலும் எதிரிகளை மனதில் பயத்தை உண்டாக்கும் இந்த வடிவழகு என்பது எங்கு உண்டு? வரமளிக்கும் தேவி, சித்தத்தில் கிருபையும் யுத்தத்தில் கண்டிப்பும் இந்த மூ உலகில் உன்னிடம் காணப்பட்டது. சத்ருநாசத்தால் இந்த மூ உலகு முழுவதும் உன்னால் காக்கப்பட்டது. போர் முனையில் அந்த எதிரிகளை கொல்லப்பட்டு வானுலகு அழைத்துச் செல்லப்பட்டனர். மதம் பிடித்த தேவ சத்துருக்களிடமிருந்து தோன்றிய எங்க பயமும் போக்கப்பட்டது. உனக்கு எங்களது நமஸ்காரங்கள். தேவி, சூலத்தால் எங்களை காப்பாற்று, அம்பிகை ஆனாலும் காப்பாற்று, மணியோசையானாலும் எங்களை காப்பாற்று, வில்லின் நான் ஒளியாலும் காப்பாற்று. சண்டிகையே, கிழக்கிலும் காப்பாய், மேற்கிலும் காப்பாய். ஈஸ்வரி, அங்கனமே உனது சூலத்தை கழற்றி தெற்கிலும் வடக்கிலும் காப்பாய். மூ உலகிலும் சஞ்சரிக்கும் உனது அழகிய வடிவங்கள் எவையோ அவற்றாலும், அளவு கடந்த கோரமான வடிவங்கள் எவையோ அவற்றாலும் இந்த பூ உலகையும் எங்களையும் காத்தருள்வாய். அம்பிகை, வாள், சூலம், கதை முதலிய ஆயுதங்கள் எவை உனது தளிர் போன்ற கரகங்களில் ஏந்து பெறுகிறதோ அவற்றால் எத்திக்கிலும் எங்களை காப்பாற்றுவாய். இங்கனம் தேவர்களால் துதிக்க பெற்ற தேவலோக நந்தவனத்தில் புஷ்பித்த மலர்களால் அர்ச்சிக்க பெற்று வாசனை திரவியங்களால் பூசப்பெற்று திவ்ய தூபங்களால் தேவர்கள் அனைவராலும் ஆராதிக்க பெற்று அருள் சுரந்த ஜெகதாத்ரி உன்னை நாங்கள் வணங்குவதால் நின்ற தேவர்கள் வரையும் நோக்கி அம்பிகை பின்வருமாறு கூறுகிறாள். தேவி சொல்கிறாள், தேவகணங்களே, உங்களுக்கு எது விருப்பமோ அதை வரமாக என்னிடம் கேட்கலாம். தேவர்கள் கூறுகிறார்கள், எங்கள் சத்ருவான மகிஷாசுரன் கொல்லப்பட்டதால் வேண்டியதெல்லாம் பகவதியால் எங்களுக்கு செய்யப்பட்டு விட்டது. இனி வேண்டுவதற்கு என்று ஒன்றுமே இல்லை. இன்னும் உன்னால் எங்களுக்கு கொடுக்கத்தக்க வரம் உண்டெனில் அது இவைதான். நாங்கள் நினைக்கும் தோறும் எங்களுக்கு ஏற்படும் பெரிய விபத்துக்களை நீ நாசம் செய்தல் வேண்டும். மாசற்ற வதனம் படைத்தவளே, முகத்தை அமைத்தவளே தேவி, எந்த மனிதனாயினும் இந்த ஸ்தோத்திரங்களால் உன்னை துதித்தால் அம்பிகே எங்களிடம் அருள் சுரந்த நீ அவனுக்கு எப்போதும் குறைவற்ற செல்வமும் பெருமையும் கோதனம் முதலியனவும் நல்ல ஸ்திரீகளும் சம்பத்தும் வளர எனக்கு அருள் புரிய வேண்டும். ரிஷி சொல்கிறார், அரசே, இங்கனம் தங்கள் நன்மைக்காகவும் உலகின் நன்மைக்காகவும் தேவர்களால் போற்றப்பட்ட பத்ரகாளி அங்கனமே ஆகுக என கூறி அம்பிகை மறைகிறாள். அரசே, மூவிலகிற்கும் நன்மை செய்ய விரும்பிய தேவியானவள் புராதன காலத்தில் எங்கனம் தேவ சரீரங்களிலிருந்து தோன்றினாலோ அவ்வரலாறு இங்கனம் உனக்கு கூறப்பட்டது. மீண்டும் தேவர்களுக்கு உபகாரம் செய்யவும் உலகங்களை காப்பாற்றவும் ரட்சிக்கவும் அவ்வாறே சும்ப நிசும்பர்களை துஷ்ட தைத்தியர்களை வதைக்கவும் கௌரியின் தேகத்திலிருந்து அவள் உற்பத்தியான வரலாற்றை நான் சொல்ல நீ கேட்பாய். நிகழ்ந்தது நிகழ்ந்த வண்ணம் உனக்கு கூறுகிறேன் என சொல்கிறார்கள். ஓம் ஜெய ஜெய ஸ்ரீ மார்க்கண்டேய புராணத்தில் சாவர்ணிகா மன்வந்தரத்தில் உள்ள தேவி மகாத்மியத்தில் 4வது அத்தியாயம் இத்துடன் முற்றிற்று.